இது வந்து ஆச்சரியப்படக்கூடியதுக்கோ இது வந்து பெரிய ஒரு சக்ஸஸ் வந்து கேரளாவோட திரையுலகத்தை வந்து கேரளா அரசாங்கம் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நான் பெருசாக அது ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி இருந்தால் தான் அந்த பிரச்சனை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். கேரளா எப்போதுமே ஒரு கடவுளின் தேசம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் சர்ச்சைக்குரிய ஒரு மாநிலம் அது. கன்னியாஸ்திரி திடீர்னு வந்து ஒரு பேட்டி கொடுப்பாங்க, திடீர்னு ஒரு புக் எழுதுவாங்க. நான்லாம் எப்படிலாம் அங்கே அவசப்பட்டேன் தெரியுங்களா, நான் கன்னியாஸ்திரியாக இருக்கப்போ நான் என்னென்ன அவஸ்தைப்பட்டேன்னு சொல்லி ஒரு புக் எழுதி அது பெரிய பரபரப்பாச்சு கேரளாவில். அதே மாதிரி விபச்சாரம் பண்ணுற ப்ராஸ்டியூட் சம்மந்தமான ஒரு ஆளை பேட்டி எடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அது பெரிய பரபரப்பாச்சு கேரளாவில். ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் சொல்லுகிற திருநங்கை ஒரு பிரச்சனை பண்ணி பண்ணி அதுவும் ஒரு புக்காக வெளியிட்டு நேரடியாக பேட்டி கண்டு இதெல்லாம் ஒரு சர்ச்சைக்கான ஒரு விஷயங்களாக நகர்றது. ஓகே, இது வந்து கேரளாவில் வந்து எப்போதுமே நடக்கும். அப்படி திடீர்னு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பூம் மாதிரி ஒன்று வரும். இப்போ இது வந்து என்னன்னா இதோடைய ஆரம்ப புள்ளி யாருன்னா நடிகர் வந்து திலீப் தான் இதோட ஆரம்ப புள்ளி. அவர் வந்து பாவனாவை கடத்தினாரு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சுது. அது பெரிய பூதாகரமாச்சு. கேரளாவுடைய நடிகர் சங்கத்துலேருந்து அவர் விளக்குனாங்க, பாவனா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது உள்ள மாஃபியாஸ்லாம் இருக்காங்கன்னு ஒவ்வொருத்தரை அரெஸ்ட் பண்ணி சாதாரண கிணறு வெட்ட பூதம் கிளம்புனாங்க. அது பெரிய ஒரு மாபியா நோக்கி நகருது. அது பெரிய மாபியா நோக்கி நகர்றப்ப அப்பதான் சொன்னோம், எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியா ஒன்று இருக்கணும்ல. அந்த ஆரம்ப புள்ளி தான் திலீப் பாவனா பிரச்சனை. அந்த ஆரம்ப புள்ளி வரப்ப எங்கெங்க என்ன பிரச்சனை இருக்கு, எப்பவுமே அரசாங்கம் அப்படிதான் அணுகும். ஒரு பிரச்சனை தோணுன்னா இதுக்கான கிளைகள் எங்க இருக்கு, பிரான்ச் எங்க இருக்கு, ரூட் எங்க இருக்கு, அடித்தளம் எங்க இருக்குன்னு அப்படியே ஆராய்வாங்க. அப்போ வந்து இது பெருசா போகுது.
அதுக்கு முன்னாடியே மஞ்சு வாரியர் திலீப் அந்த இஷ்யூ.
இல்ல இதுதான் மஞ்சு வாரியர், திலீப், பாவனா எல்லாமே இதுல தான் வரும். இதுல தான் இதுதான் பெரிய பிரச்சனையானோன்னா இது எங்கெங்க இருக்குன்னு சொல்லி இந்த ரூட் பிடிக்கணும்னு சொல்றப்ப தான் அதுக்கு ஒரு கமிஷன் போடுறாங்க. அது கமிஷன்ஸ் வந்து விசாரிக்குது. அது சப்மிட் பண்ணிட்டாங்க. 2019 சப்மிட் பண்ணிட்டாங்க. அதை எந்த அரசாங்கமும் வெளியிடல. இதை வெளியிட்டா தேவையில்லாமல் நடிகர்களுடைய கோபத்துக்கு ஆளாகணும். இன்னைக்கு பாதி நடிகர் அங்கே எம்பி ஆகுறாங்க. இங்கே தேவையில்லாமல் எதுக்கு சர்ச்சைன்னு சொல்லி வெளியிடவே இல்லை. தகவல் உரிமை சட்டத்தில் ஒருத்தர் போட்டு தான் இதை வெளியே கொண்டு வராங்க. 2019 சப்மிட் பண்ணிட்டாங்க. ஏமா கமிட்டி கூட நேற்று கமிட் பண்ணல, 2019 முடிச்சிட்டாங்க அவங்க வேலையை. தகவல் கொடுக்குற ஒரு சட்டத்தில் போட்டு இன்னைக்கு வெளியில வந்தப்போ இது பூதாகரமாக வந்து பார்க்கப்படுகிறது. அப்போ இடையிலே பார்த்தீங்கன்னா கூட இதே திலீப் வந்து கேரளாவுடைய நடிகர் சங்கத்தில் மறுபடியும் இணைக்கப்படுறப்போ ஒரு சர்ச்சை வருது. அப்போ மோகன்லால்லாம் சொல்றாரு, இல்லை இல்லை கேஸ்லாம் முடிஞ்சிச்சு, நாங்கள் சேர்த்துக்கலான்றப்ப மறுபடியும் வந்து அந்த இவர் திலீப்பை இணைக்கலாமா வேணாமான்ட்டு இந்த கண்டென்ட் இப்படியே போகிறப்ப இது நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இதை தொட்ட உடனே இது உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அறிக்கை வந்து ஒரு நீதிபதி கொடுக்கணும் அப்படின்னா இது சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் அவங்க ஆராய்வாங்க. அப்போ பெரும்பாலானவங்கள்ட்ட அவங்க போய் கேட்குறாங்க, இது என்னென்ன சர்ச்சைகள் இருக்குது, எப்படி இருக்காங்க, எல்லாரும் மனம் வந்து நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் ஆப்பட்டு அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்லுவேன், என்னென்னா மலையாள திரையுலகம் இல்லை, ஒட்டுமொத்த திரையுலகத்திலையும் வாரிசு சம்பந்தமான எந்த நடிகை உள்ளே வந்தாலும் அவர்களுக்கு எந்த பாலியல் சீண்டலும் வராது.
100% சொல்லுவேன். அந்த மரியாதையாக அவங்க நடத்தப்படுவாங்க.
ஒரு Nepotism.
Nepotism தான். இப்போ தெலுங்கு திரையுலக, ஆமாம், இப்போ தெலுங்கு திரையுலகத்தில் Nepotism அதிகமாக இருக்கும்.
அங்க பாதுகாப்பு, Nepotism பாதுகாப்பு.
ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 குடும்பம் தான் அந்த ஒட்டுமொத்த திரையுலகத்தையே கண்ட்ரோல் பண்ணும். அவங்களுக்குள்ளேயே தான் மாமன், மச்சன், அண்ணன், தம்பி, தாத்தா, பேரண்ட், அவங்களுக்குள்ளேயே எல்லா கேரக்டரும் வந்து அந்த Nepotism நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. கேரளாவில் அன்பார்ச்சுனேட்டாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா கேரளா திரையுலகம் வந்து கவனிக்கப்படுற திரையுலகமாக இப்போ தான் மாறி இருக்கு. மம்புட்டி, மோகன்லால் வந்தவொடனே தான் அது வந்து கவனிக்கப்படுது. அதுக்கு முன்னாடி அது மல்லு திரையுலகம் தான் அது. கேரளா நம்மலாம் சின்ன பிள்ளையில பார்த்துருப்பீங்க, மலையாள படம்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஓ மலையாள படம் போறியாடா நீ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு காலத்தில் இருந்ததை மம்புட்டியும் நம்ம மோகன்லாலும் உள்ள என்ட்ராகி தான் அதை மாற்றி வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மாதிரி, தினசரி அன்றாட நிகழ்வுகளை மக்கள் மனதில் பதிவு வைக்கிற மாதிரி அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஈஸியாக, அதாவது ஒரு வீட்டில் நடக்கிற நிகழ்வு ஒரு படமாக காட்டுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் கேரளாவில் தான் ஸ்பெஷல். அப்படி காட்டுறப்ப தான் கேரளாவுடைய திரையுலகமே மாறுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மம்புட்டியோட பையன் வராரு, துல்கர் சல்மான் வருது, மோகன் பையன் பிரணவ் வராரு, அப்புறம் வந்து சீனிவாசன் பையன் வராரு, அப்புறம் வந்து பாசில் பையன் பகத் பாசில் வராரு. இப்படி எல்லாம் அந்த Nepotism நோக்கி அவங்க சுரேஷ் கோபி பையன் எல்லாருமே வராங்க.
சுரேஷ் கோபிகா பையன்,
கிட்டத்தட்ட ஒரு Nepotism நோக்கி நகருது. இப்போ இந்த Nepotism நகர்றப்ப இப்போ இருக்கக்கூடிய வாரிசு நடிகர்கள்னால இது நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 2019 அவங்க விசாரிச்சதெல்லாம் 2017, 18 அந்த காட்டுக்கு தான் விசாரிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க என்ன அந்த இதில் சொல்கிறாங்கன்னா பெரும்பான்மையாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பான்மையாக பாலியல் சீண்டல் இங்கே வருகிறது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தில் நடிக்கணும்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிற வார்த்தைகளை நோக்கி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த கேரக்டர் தரப்படுகிறது, இல்லாட்டி அவங்க வெளியேற்றப்படுறாங்க. இன்னைக்கு கூட வந்து தெலுங்கு திரையுலகத்தையும் தமிழ் திரையுலகத்தையும் கம்பேர் பண்ணி ரசிகா இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் திரையுலகத்தில் வந்து மரியாதையை தரமாட்டேன்றாங்க, நாங்கள் கேட்ட பணத்தை தரமாட்டேன்றாங்க, ஆர்டரிங்காக பிஹேவ் பண்ணுறாங்க, நீங்கள் ஷூட்டிங் மேடம் இவ்வளோதான் மேடம் பணம் வந்து பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தெலுங்கு திரையுலகம் என்னை கொண்டாடுது, நல்ல மரியாதை தராங்க, நாங்கள் சொல்கிற பேமெண்ட் தராங்க, நாங்கள் எங்களுக்கு நல்ல எங்களுக்கு வேண்டிய வசதிகள் பண்ணி தராங்கன்னு சொல்லி அவங்க ஒரு கம்பேரிசன் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் ஹீரோவாக கொண்டாடப்படுகிற பல ஹீரோக்களும் தமிழ்நாட்டில் ஹீரோயினாக கொண்டாடப்படுற பல ஹீரோக்களும் எங்கேருந்து வந்திருக்காங்க மட்டும் நீங்கள் செக் பண்ணுங்களேன். ஒருத்தர் கூட தமிழாள் இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்தாலும் அவர் கர்நாடகாவை சேர்ந்தவர். அர்ஜுன், இப்போ நீங்கள் நயன்தாராவை கொண்டாடுறீங்க, நயன்தாரா கேரளாவிலேருந்து வந்தவங்க. இப்படி நீங்கள் ஒவ்வொரு எடுத்துக்கலாம். அது ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இப்போ கௌதமி எடுத்தாலும் அவங்க வந்து தெலுங்கு தேசத்துலேருந்து வந்தவங்க. இப்படி நம்ம அந்தந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க அந்தந்த மாதிரி வந்தவங்க தான். அதை வந்து நம்ம குறை சொல்ல விரும்பல. ஏன் அப்படின்னா ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கூடிய சவுத்துக்கு ஹெட்டாக சென்னை தான் இருந்துச்சு. அப்போ வந்து தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் இன்னைக்கு வரையும் நம்ம பேர் ஏன் வச்சிருக்கோம்னா எல்லா மொழிகாரங்களும் இருக்கான், கலைக்கு மொழி இனம் பேதம் எதுவுமே இல்லை, அதில் மாற்று இல்லை.
ஆமா,
அப்போ கேரளாவில் மட்டும் ஏன் இது பரபரப்பாக இருக்குது? இன்னும் சொல்லப்போனால் இந்த 4 ஸ்டேட்டில், அதாவது கர்நாடகாவாகட்டும், தெலுங்கு கேரளா, தெலுங்கு சினிமாவாகட்டும், தமிழ் சினிமாவாகட்டும், இதை மூணையும் கம்பேர் பண்ணால் கேரளா சினிமா ரொம்ப சின்னது, அதோட வியாபாரமும் சின்னது, அதோட அவுட்டும் சின்னது தான், ரொம்ப சின்னது தான். அவங்களுக்கு வந்து அதிகமாக அவங்க தயாரிக்கிற படங்கள் வந்து துபாயில் தான் அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி வச்சிருப்பாங்க. ஏன்னா துபாயில் அவங்களுக்கு பெரிய மார்க்கெட்டிங் செஷன் இருக்குன்னா அதை நோக்கி தான் நகருவாங்க. அங்கே வந்து விகிதாச்சாரம் பாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 50% முஸ்லீம்ஸ் அங்கே இருப்பாங்க, ஒரு 15 to 20% கிறிஸ்தவர் இருப்பாங்க, 40% இல்லை இவங்க 40 முஸ்லீம்னா 40 ஹிந்துனா 20% கிறிஸ்டின் அப்படி இருப்பாங்க. இது இந்த விகிதாச்சாரம் இருக்கிறதுனால அங்கே வந்து எல்லா ஹீரோக்களும் எல்லாவுடைய மத சார்ந்தப்பட்ட பெரிய ஆள் மாதிரி நடிப்பாங்க. இப்போ மம்புட்டி இருந்தாருன்னா அவர் ஹிந்துவாகவும் நடிப்பார், கிறிஸ்டினாவும் நடிப்பார், முஸ்லீமாவும் நடிப்பார். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும், ஏன்னா அந்த மார்க்கெட்டிங் சென்ஸ் அது, அந்த வியாபாரத்தை சொல்கிறேன். அப்போ இந்த பெரிய ஹீரோக்கள் கிட்ட இருக்கிறப்ப அந்த பெரிய ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ நான் சொல்றேன், ஹேமா கமிட்டியில் வந்து பாலியல் சீண்டல் தான் கொடுத்துருக்காங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. பர்டிகுலராக இந்த ஹீரோயினுக்கு இந்த ஹீரோக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க எங்கேயுமே குறிப்பிடலை. அப்போ யார் பண்ணுறாங்கன்னா சினிமாவில் வர துடிக்கிற ஒரு செகண்ட் கிரேட்லேருந்து வருவாங்க, நான் சினிமாவுக்கு வரணுன்றப்ப. அப்போ அந்த பாலியல் சீண்டல் மாட்டம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் யார்கிட்ட யார் கேட்பாங்க? அது பற்றிய அடிப்படை அறிவு இல்லாதவங்க எப்படியாவது நம்ம வாழ்வில் ஜெயிக்கணுன்ற ஒரு கட்டத்தை நோக்கி நகரங்கள்ட்ட அந்த கோரிக்கை அவங்க வைக்கப்படும். இப்போ பாலியல் சீண்டல்னா இப்போ யூனிட்ல வந்து ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்க ஒருத்தன் பூந்து கையை பிடிச்சி இழுக்க முடியாது, கரெக்டுங்களா? இதுல எந்த மாற்று இல்லை, யாருமே சொல்றேன். இது வந்து சினிமா மட்டும் சொல்ல, எந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் நிறுவனங்களையும் வந்து பாலியல் சீண்டல் இருக்குது, விசாகா கமிட்டி இருக்கிறது. இதுவரை விசாகா கமிட்டி ஒர்க் பண்ண மாதிரியும் தெரில, அது மூலம் தண்டனை பெற்றவர்களும் தெரில. இங்க இருக்கக்கூடிய போலீஸே நம்ம தாசன் ஒருத்தர் வந்து போலீஸ் வந்து மாட்டினார், உங்களுக்கே தெரியும், அது ராஜேஷ் தாசன் நினைக்கிற அவர் பேரு.
ஆமா.
அதுவே இன்னைக்கு வரைக்கும் கேஸ் ஆகி சுப்ரீம் கோர்ட்ல போய் அவர் ஸ்டே வாங்கிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கு வரையும் அது விட இல்லை. இன்னொருத்தர் ரிட்டையரே ஆயிட்டாரு, இன்னொருத்தர் முருகன் நினைக்கிற அவர் பேர், அவர் ரிட்டையரே ஆயிட்டாரு. இப்படி பல விஷயங்கள் விசாகா கமிட்டி மூலம் இருக்கிறது. விசாகா கமிட்டி எப்படி வந்து எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்கிறதோ அதே மாதிரி சினிமாவிலும் இருக்கிறது, அவ்வளவுதான். கேரளால ஏன் இது பெருசாக காட்டப்படுகிறது, பெருசாக பெற்றப்படுகிறதுனா, இப்ப கேரளால இதை கொண்டு வரதுக்கான அனுமதியை அரசாங்கம் என்னைக்குமே முனைப்பு காட்டவே இல்லை. ஏன்னா 2019 முடிஞ்சத இல்ல, இந்த இது ஹேமா கமிட்டி கொடுத்துட்டாங்க ரிப்போர்ட்டை, கவர்மெண்ட் கொண்டு வந்து வெளியே கொடுக்கலையே.
யார் விசாகா கமிட்டியை கொண்டு வர்றதுக்கான? சரி. ம்.
அது தகவல் உரிமை சட்டத்தின் மூலம் தான் வெளில வருது.
இல்ல, ஆமா, இப்போ இது வரைக்கும் மற்ற இடங்கள்ல எல்லாம், மற்ற மாநிலங்கள்ல, மற்ற மாநில திரைத்துறையில இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இல்லையா? இல்ல இங்க மட்டும் ஃபோக்கஸ் ஆகுது இல்ல, அதுக்கான காரணம்
இல்ல சார், இது வந்து நான் வந்து சினிமாவில் மட்டும் இருக்குன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்க தயவுசெய்து யாருமே ஏற்படுத்தாதீங்க அப்படின்றத நான் இங்க சொல்ல விரும்புறேன். நீங்க அந்த ஹேமா கமிட்டி வந்து பர்டிகுலரா ஏன் இதை சொல்றாங்கன்னா, இதை விசாரிக்கிறதுக்காக தான் அந்த கமிட்டி அமைக்கப்பட்டது. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஹேமா கமிட்டி வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய பெண்கள் வேலை செய்யற இடத்துல என்னென்ன பாலியல் சீண்டல்கள்னு ஒரு கமிட்டி கொடுத்தாங்கன்னா இதை நம்ம வந்து கையில் எடுத்து சொல்லலாம். பர்டிகுலரா அவங்க திலீப் பாவனா பிரச்சனையில தான் இது ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டியில ஃபார்ம் பண்றப்ப தெளிவா சொல்றாங்க இந்த பிரச்சனைகள்லாம் இங்க போயிட்டு இருக்கப்ப. அப்ப அவங்க யார் யாரை விசாரிப்பாங்கன்னா, சினிமா தொடர்பான கிராஃப்ட் 24 கிராஃப்ட் இருக்கு. தமிழ்நாடுனா பெப்சின்றது film employees federation of South India தொழிலாளர்கள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு Film ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கும், இந்த பக்கம் நடிகர் சங்கம் இருக்கும். ஒரு முக்கோணமா இருக்கும்.
தொழிலாளர்கள், முதலாளி, நடிகர்கள், இவங்க தான். இதுக்குள்ளதான் நம்மளுடைய திரையுலகம் இருக்கும். அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். அங்க தொழிலாளர் அம்மான்னு ஒரு அமைப்பு இருக்கிறோம், அங்க தொழிலாளர் இருப்பாங்க, நடிகர்கள் இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க. இதுக்கு இப்போ வந்து மோகன்லால் தான் தலைவராக இருக்கார் நடிகர் சங்கத்துக்காங்க. இப்போ நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கப்ப இது வந்து பூதாகரமா காட்டப்படுகிறது வந்து பெரிய லெவலா இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
அது துணை நடிகர், துணை நடிகை
அதுக்கு கீழே சினிமாவை பற்றி அடிப்படையே தெரியாம
இல்ல. இப்போ திலீப் குமார், பாவனா இந்த இஷ்யூங்கும் போது அவங்க எல்லாம் உச்ச நடிகர்களாக தானே இருந்தாங்க.
இல்ல, அது உச்ச நடிகர் தான். ஆனா அது வந்து இல்ல, இப்ப திலீப் குமார் பாவனானால் தான் இந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் தெரியுது, வெளியில வருது.
அங்கிருந்தே தொடங்குது இல்ல.
அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல.
இல்ல, நீங்க 2 அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுலே இருக்கிறாங்களே, அது அப்போ இதை விடவும் ஒண்ணுல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் யாராவது இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வையும் அதுக்குள்ள வருது இல்ல.
இல்ல இல்ல, நான் அது ஆமோதிக்கிறேன். இது என்ன இல்ல சார், இது எப்படின்னா திலீப் பாவனா பிரச்சனை வந்து பாலியல் சீண்டலை விட குடும்ப பிரச்சனையை நோக்கி தான் நகர்ந்தது. குடும்ப பிரச்சனையை நோக்கி தான் நகருது. அவர் ஒரு கல்யாணம் பண்றாரு, அந்த கல்யாணத்துல ஒரு பிரச்சனை வருது, அது உள்ள மஞ்சு வாரியாருக்கு ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் காவியா மகாதேவன் அவங்க உள்ள வராங்க. இந்த பிரச்சனைகள்லாம் வரப்பதை இது வந்து மாஃபியா உள்ள வராங்க, கடத்துறாங்க. அது வேற மாதிரி கிரைம் வந்து வேற மாதிரி போகுது. பாலியல் சம்பந்தமான கிரைம் கிடையாது, அது வந்து வேற மாதிரி கிரைம்ஸ், குடும்ப சம்பந்தமான ஒரு கிரைம் போய் பாலியல்ல முடியுது அது.
சரி, இது அதுவும் இது சரி
பட் ஆனா வந்து அவங்க இதை எடுத்துட்டு என்னென்ன நடக்குது, இப்போ ஒரு பிரச்சனை போலீஸ்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து அங்க நடக்கிற எல்லா விஷயங்களையும் தான் வெளிக்கொண்டு வருவாங்க.
சரி சரி
அந்த மாதிரி வெளிக்கொண்டு வந்த ஒரு விஷயம் தான் தவிர இது வந்து சினிமாவில் மட்டுமே, குறிப்பா கேரள திரையுலகத்தில் மட்டுமே இது பெரிதாக பார்க்கப்படுகிறன்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். பாலியல் சீண்டல்கள், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது எல்லா துறையிலும் இருக்கிறது.
இல்லைங்களா இருக்கு.